இன்றைக்கி பெரும்பாலான வீட்டில் எல்இடி டிவி பயன்படுத்துகிறோம். ஆனால் அது முறையாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதில்ல. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, எல்இடி டிவி ரொம்ப நாள் நீடித்து உழைக்கணும் அப்படின்னா ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டிவி வந்து ரொம்ப நாள் உழைக்கும். பெரும்பாலும் டிவி வந்துட்டு போகிறதுக்கு காரணம் இடி மின்னல். மழை டைமில் இடி மின்னல் வரும்போது என்ன பண்ணோம், நாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவோம். ஆனால் அந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இடி மின்னல் என்பது ஒரு கரண்ட்டு. அந்த கரண்ட்டு வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக்கல் ஒயர் மூலமாக வரும். சிக்னல் நம்ம கேபிள் டிவி வரக்கூட சிக்னல் கேபிள் மூலியமாகவும் வரும். இதை இதை இந்த ஒயர் மூலிமா நமக்கு டிவிக்குள்ளே வரும்போது பாதிப்பு உள்ளாகுது. அதனால் என்ன பண்ணுறோன்னா, டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் அந்த ப்ளக்கை வந்து எடுத்து விட்டுடணும். கண்டிப்பாக அந்த ப்ளக்கை எடுத்துடணும். ரெண்டாவது, இந்த மாதிரி செட்டப் பாக்ஸ் இருக்கும். நம்ம சன் டைரக்டோ இல்லை வந்து டிடிஹெச் மற்ற இதுவோ நம்ம கேபிள் டிவி யூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டப் பாக்ஸு வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள், இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள், அதுக்கப்புறம் ஏவி கேபிள், இதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா அன்பிளக்கு செட்டப் பாக்ஸ்லேருந்து போகிறதும், ரெண்டாவது ப்ளக்கு பாயிண்ட்லேருந்து போகிறதும் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிவி வந்துட்டு இடி மின்னல்லேருந்து பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து எல்இடி டிவி குறைஞ்சபட்ச வோல்ட்டு நூறுலேருந்து இரநூத்தி நாற்பது வோல்ட்டு வரைக்கும் வேலை செய்யும். நீங்கள் அந்த யூசர் மேனுவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி நாற்பது வோல்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இரநூறு வோல்ட்டு நூற்றம்பது வோல்ட்டு கொடுத்தாலும் டிவி வந்துட்டு ஒர்க் ஆகும். நீங்கள் எதனா டெப்ளைசரை வாங்கி, அதாவது வந்துட்டு வோல்டேஜை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அதாவது கூட்டலாம் குறைக்கலாம், அந்த மாதிரி டெப்ளைசர் வாங்கிட்டு குறைஞ்ச வச்ச வோல்ட்டு ஒரு நூறுலேருந்து இரநூறு வோல்ட்டு வரைக்கும் வச்சிங்கன்னாவே உங்களுக்கு போதுமானது. டிவி வந்துட்டு ரொம்ப நாள் போகும். அதுக்கப்புறம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, டிவியை துடைக்கிறேன்ட்டு ஆட்டோ கண்ணாடி துடைக்கிற மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி துடைப்பாங்க. அந்த மாதிரி தண்ணி ஊற்றி தேய்ச்சி துடைக்கக்கூடாது. அதை எப்படி துடைக்கலான்னா, இந்த மாதிரி ஐபின்னு விற்கிறாங்க கடையில். இந்த ஐபி வாங்கி என்ன ஒரு இரநூறு எம்எல் ஐநூறு எம்எல் அந்த மாதிரி கிடைக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா வாங்கி டிஸ்பிளேயில் ஸ்ப்ரே பண்ணும். இந்த இதில் ஒரு ஸ்ப்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்ப்ரே பண்ணால் ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஒரு பனி பனியன் கிளாத்தை வாங்கிக்கிங்க. பழைய பனியன் துணி இருந்துச்சுன்னா அதை வச்சு மைல்டாக தொடைங்க. எங்கெங்கே தொடைக்கணும்னு நினைக்கிறோம் அது மாதிரி தொடைங்க. தொடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்துட்டு அந்த ஃபால்ட்டும் வராது. நீங்கள் தண்ணி ஊற்றி துடைக்கும் போது என்ன ஆகுன்னா இந்த இடம், அதாவது இதுலேருந்து அப்படியே கீழே விழுவும். காப்பு வந்துட்டு இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். ஒரு சில டிவியில் பார்த்தீங்கன்னா சென்டராக ஒன்று இருக்கும். ஒரு காப்பு இருக்கும், ரெண்டு காப்பு இருக்கும், நாலு காப்பு இருக்கும், ஆறு காப்பு இருக்கும். அதனால் அது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம தண்ணி படும்போது என்ன ஆகுன்னா துடைக்கும் போது இது வழியாக நேராக கீழே இறங்கி உள்ளே போயிட்டு ரஸ்ட் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிஸ்பிளே வந்துட்டு போயிடும். லைன் பார்ஸ் வந்துடும், இல்லை சுத்தமாக டிஸ்பிளே வேலை செய்யாமல் போயிடும். அதனால் துடைக்கும் போது இந்த மாதிரி ஐபி வாங்கி பனியன் கிளாத் வச்சு பொறுமையாக நீட்டாக தொடச்சி யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். டிவி வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் உழைக்கும். நான் இந்த டிவி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கினேன். ஆனால் இன்ன வரைக்கும் நல்லா ஓடிட்டுருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக டிவி வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வரும்.